அன்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். ஓர் புதிய கவிதை. உன்னையே தேடுகிறேன் தனிமையின் காதலனாய். பெண்ணே, உன்னை கண்டவுடன் என் தேகமும் சிலிர்க்கும், பேச்சும் இல்லாமல் என் பெண் பூவே என் மனமெங்கும் தவிக்குது. கட்டழகி, உன்னை கண்டவுடன் காதல் என்னும் ஆசை என்னை கட்டித்தான் இழுக்குது. பேச வந்த என் வார்த்தைகளும் பேசத்தான் மறைக்குதே. பேச வந்த என் வார்த்தைகளும் பேசத்தான் மறைக்குதே. பேதை உன்னை ரசித்தது போல, பேதையே உன்னை இதுவரை ரசித்தது போல பெண்ணை இதுவரை ரசித்ததில்லை எந்தன் மனம். ஆசை கொண்ட என் மனமோ அடங்கத்தான் மறுக்கிறது. ஏங்கி ஏங்கி தவிக்கும் என் மனமோ ஏதேதோ நினைக்குது. தீ நீ என தெரிந்தும் பெண்ணே தீக்குச்சி நான் எரிஞ்சுதான் கருகுகிறேன். தீக்குச்சி நீ என தெரிந்தும் நான் எரிஞ்சுதான் கருகித்தான் போக நினைக்கிறேன். கல்லான என் மனத புல்லா பிச்சுத்தான் தூக்கித்தான் நீ எரிஞ்ச. என் தீப்பெட்டியே உன்னை தீண்டாமலே தீக்குச்சி நான் எரியிறேன். என்னுடைய ஆசை மனத காயமாக்கி அழகு பார்க்கும் பெண்ணே, என்னுடைய ஆசை மனத காயமாக்கி அழகு பார்க்கும் பெண்ணே, என்னுடைய இளமையே நீ எனக்கு இனிமைதான் தாராதோ. என்னுடைய உயிரே நீ என்னை விட்டுத்தான் விலகி போவதுதான் நியாயமா? என்னுடைய என் உயிரே எனதாக்கித்தான் போனால் என்ன? என் அவளே, என்னுடைய என் உயிரே எனதாக்கித்தான் போனால் என்ன? என்னை காக்க வைத்து என் காதலே காத்திருக்க வைப்பதுதான் நியாயமோ? என்னை பல நாட்களாக காக்க வைத்து என் காதலே என்னை காத்திருக்க வைப்பதுதான் நியாயமோ?
கன்னி உன் நினைவாலே கண்ணை கட்டி நான் காட்டுக்குள்ள நிக்கிறேன். காதல் என்னும் ஆசை தந்தவளே, வீட்டுக்கு கூட்டித்தான் சென்றால்தான் என்ன? காதல் என்னும் விஷம் அருந்திய எனக்கு கன்னி நீதான் காதல் என்னும் மருந்தாய் தான் வந்தாய் என்ன? இருளிலே நான் இருக்க, இருளிலே நான் இருக்க இனியவளே ஒளியாய் நீ வருவாய் என விழி எங்கும் உன்னையே நான் தேடுகிறேன். என் மூச்சு காத்தும் என் மூச்சு காத்தும் மூச்சை நிறுத்தும் முன்னே என் தலைக்கணமே என் தலைக்கணமே இல்லாத தலையிழந்து நிற்பதைப் போல தள்ளாடித்தான் நான் நிற்கிறேன். என் தனி நிலவும் தங்கமே உன்னைத்தான் தேடுகிறேன். எப்பொழுதும் நான் தனிமையின் காதலனாய். அன்புடன் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.